குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாஜக தமிழக முன்னாள் தலைவர் அண்ணாமலையை இல்லத்திற்கே சென்று அழைத்து வந்திருக்கிறார் பி.எல்.சந்தோஷ் அவர்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எதற்காக என்பது தொடர்பான தகவல்களோடு எம்முடன் செய்தியாளர் தாமரைக்கனி இணைப்பில் இணைஞ்சிருக்காங்க, பேசலாம். வணக்கம் தாமரைக்கனி, தொடர்ந்து இந்த விவகாரத்துல நடக்கிறது என்ன, உங்களுடைய தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். இன்றைய தினம் சென்னை அடுத்திருக்கக்கூடிய அந்த அக்கறை பகுதியில் பாஜகவினுடைய மாநில நிர்வாகிகளுக்கான அந்த சிந்தனை அமர்வு கூட்டமானது ஒரு நட்சத்திர விடுதியில் இருக்கக்கூடிய அரங்கில் நடைபெறுகிறது. இந்த சிந்தனை அமர்வு கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டுதோறும் வருடத்திற்கு ஒரு முறை பாஜகவினுடைய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் தலைமையில் இது நடப்பது வழக்கம். எனவே இந்த ஆண்டிற்கான இந்த சிந்தனை அமர்வு கூட்டமானது மாநில நிர்வாகிகளுடன் இன்று காலை இங்கே ஒரு கிட்டத்தட்ட 9 மணி அளவில் நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த கூட்டரங்கில் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட 8 மணி நேரமாக இந்த சிந்தனை நடைபெற்றிருக்கிறது. இந்த சிந்தனை அமர்வை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய அடுத்த கட்ட பணி சொல்லப்போனால் 26 தேர்தலில் நாம் என்ன செய்ய போகிறோம், பூத் கமிட்டி அமைப்பது, அது மட்டும் இல்லாமல் கூட்டணி விவகாரங்கள், அதுபோல் எந்தெந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என மாநில நிர்வாகிகளிடம் உடனடி அனைத்தையுமே கேட்டறிவதுதான் இந்த சிந்தனை அமர்வுதலும். அதுபோல மாநில நிர்வாகிகள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் தொடர்பாகவும் அந்த தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி.எல்.சந்தோஷ் கேட்டறிந்து அதை மேலிடத்திற்கு சொல்லுவதுதான் இந்த சிந்தனை அமர்வுடைய ஒரு வழக்கம். அதன் அடிப்படையில் இன்று நடைபெறக்கூடிய இந்த சிந்தனை அமர்வை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் காலை முதலே இங்கே கலந்துக்கிட்டாங்க. இதில் பார்க்கும்பொழுது மையக்குழு உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய வானதி ஸ்ரீனிவாசன், அதேபோல் தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அதுபோல் ஏபி முருகானந்தம், கருநாகராஜன் என உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு இன்றைய காலை பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கும் அழைப்பானது விடப்பட்டிருந்தது. அந்த அழைப்பை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாகவே மாநில தலைவர் மாற்றத்துக்கு பிறகு முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை எந்த ஒரு கட்சி நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்றக்கூடிய அந்த கூட்டத்திலையுமே அவர் கலந்து கொள்ளவில்லை. அதற்கான காரணத்தையும் அவர் வந்து திருமண நிகழ்ச்சி கலந்து கொள்வதால் நான் செல்லவில்லை என்ற கருத்தையும் தெரிவித்திருந்தார். எனவே இந்த கூட்டம் அண்ணாமலை அவருடைய இல்லம் அமைந்திருக்கக்கூடிய பக்கத்து பகுதியிலே தான் நடைபெறுகிறது. ஏனென்றால் பனையூரில் அவர் இல்லம் அமைந்திருக்கிறது, அக்கறையில் இந்த நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. நேற்று நள்ளிரவே இந்த பகுதி விடுதிக்கு வந்த தேசிய பொதுச் செயலாளர், அமைப்பு பொதுச் செயலாளர் பி.எல்.சந்தோஷ் இன்று காலை 7:30 மணி அளவில் நேரடியாக பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இல்லம் அமைந்திருக்கக்கூடிய அந்த பனையூரில் சென்று நேரடியாக அவர் இல்லத்திற்கு சென்று அண்ணாமலையுடன் ஒரு பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறதாக ஒரு தகவலானது வெளியாகியிருந்தது. ஏனென்றால் தொடர்ந்து எந்த ஒரு கூட்டத்திலும் அவர் கலந்து கொள்ளவில்லை. இந்த கூட்டத்தில் அவர் நிச்சயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் தான் அவர் அங்கு நேரில் சென்று அழைப்பு விடுத்ததாகவும், அந்த அழைப்பின் பொழுது பல்வேறு கருத்துக்களை வந்து அண்ணாமலை அவரிடம் கூறியதாகவும் தெரிய வருகிறது. ஏனென்றால் தனக்கு மாநில தலைவர் பதவி மாற்றப்பட்ட பிறகு இதுவரை கட்சியில் எந்த ஒரு பொறுப்பும் வழங்கப்படவில்லை. எந்த பொறுப்பின் அடிப்படையில் நான் அனைத்து கூட்டத்திலும் கலந்து கொள்வது என்ற ஒரு கேள்வியை அவர் முன்வைத்ததாகவும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. எனவே உங்களுடைய கருத்தை நாங்கள் மேலிடத்திற்கு கொண்டு போய் கண்டிப்பாக கூறுகிறோம். இன்று நடைபெறக்கூடிய இந்த சிந்தனை அமர்வு கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை வைத்ததாகவும், அதன் அடிப்படையில் இன்று காலை வராமல் கிட்டத்தட்ட ஒரு கூட்டம் தொடங்கி 5 மணி நேரத்துக்கு பிறகுதான் அண்ணாமலை இந்த உடைய அரங்குக்கு வந்திருந்தார். அரங்குக்கு வந்திருந்த அண்ணாமலை கிட்டத்தட்ட முக்கியமான ஒரு பகுதியை அவர் மூலமாக பி.எல். சந்தோஷ் வந்து இங்கே இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளுக்கு வந்து வெளிப்படுத்தியிருந்தார். அது என்னவென்றால், இந்த புதிதாக வந்திருக்கக்கூடிய மாநில தலைவருடைய அந்த பயண கூட்டம், அதாவது 26 சட்டமன்ற தேர்தலுக்கு அவருடைய பிரச்சார பயணம் எவ்வாறு அமைய வேண்டும், அது எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்ற தொடர்பாக மாநில நிர்வாகிகளுக்கு அவர் வந்து எடுத்துரைத்திருந்தார். அதுபோல் செப்டம்பர் முதல் வாரத்தில், இந்த அக்டோபர் முதல் வாரத்தில் இந்த பயணமானது தொடங்கும் எனவும், இந்த அக்டோபர் முதல் வாரத்தில் தொடங்கக்கூடிய இந்த பயணம் ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் எத்தனை கூட்டங்கள் அமைக்க வேண்டும், அதாவது ஒரு நாட்டிற்கு 3 தொகுதி ஒரு பொதுக்கூட்டம் என்கின்ற ஒரு வழியை அண்ணாமலை வந்து ஒரு திட்டமாக அவரிடம் கூறியிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த தொகுதிக்கு செல்லக்கூடிய மாநில தலைவர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்களை எப்படி சந்திக்க வேண்டும், இப்போ ஒரு இடத்துக்கு செல்லும்பொழுது அந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய தலைவர்களுடைய சிலைகள், அவர்களுடைய இல்லங்கள் சென்று எவ்வாறு வந்து அணுக வேண்டும் என்ற தொடர்பாக ஒரு பல்வேறு கருத்துக்களையும் தெரிவித்திருந்தார். இதிலும் குறிப்பாக நாம் பார்க்க போன வேண்டும் என்றால், நேற்று மாலை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளருடைய அந்த பேச்சு வந்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திக்கலாம், ஒரு பெரிய பரபரப்பை தான் ஏற்படுத்தியிருந்தது. 2017ஆம் ஆண்டுக்கு பிறகு அதிமுக வந்து ஆட்சியில் இருப்பதற்கு பாஜக தான் உதவியது என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். அதையே இன்றைய தினம் அந்த மாநில நிர்வாகிகளுடைய அந்த கூட்டத்தில் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார். இது வந்து எடப்பாடி பழனிசாமி கூறியிருப்பது ஒரு நிகழ்ச்சி கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்ற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் கட்சி அதாவது எடப்பாடி பழனிசாமி கூடக்கூடிய கூட்டங்களில் பாஜகவுடைய தொண்டர்கள் அதிகமாக கலந்து கொள்கிறார்கள். அவர் எதிர்பார்த்ததை விட தற்போது கூட்டம் அதிகமாக வருகின்ற பல்வேறு கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். எனவே பாஜகவினுடைய அந்த தலைமை அண்ணாமலையை இதுவரை விடவில்லை. அவருடைய நிலையில தான் தற்போது வரை செயல்பட்டுகின்றது எடுத்துக்காட்டும் விதமாகவே இன்றைய தினம் பி.எல். சந்தோஷ் பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையை அந்த நேரடியாக அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வைத்து இதை வந்து தொண்டர்கள் மத்தியிலும் நிர்வாகிகள் மத்தியிலும் எடுக்க வைத்திருந்தார். இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்று அந்த ஆலோசிக்கப்பட்ட அந்த பயணமானது எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த பயணத்திற்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்பதே முக்கிய ஒரு முடிவாக இருக்கப்படும். என்றால் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் என்ற யாத்திரையை அந்த நடைபெற்றுக் கொண்ட நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டுதான் அந்த தமிழகம் முழுவதும் நடைபயணத்தை மேற்கொண்டார்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.